இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி மிதுன ராசியாகுங்க. புதன் பகவானை அதிபதியாக கொண்டது இந்த மிதுன ராசியாகும். இந்த ராசி காற்று ராசி அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த மிதுன ராசியோட அடையாளம் இரட்டையர்களாகுங்க. இவங்களுடைய இயல்பு பார்த்திங்கன்னா இரட்டைத்தன்மையாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசிப்பாங்க. அதே போல் இவங்க அந்த விஷயத்தில் முடிவெடுத்து செயல்படுத்திய பிறகும் அது சரியாக தவறான்னு மறுபடியும் பல முறை யோசிக்கக்கூடியவங்க. இதற்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கக்கூடிய திறன்கள், திறமைகள் போன்றவற்றை தரக்கூடியவர் புதன் பகவான் ஆவாருங்க. இவர் ஆளக்கூடிய மிதுன ராசி இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆர்வமாக செஞ்சு முடிப்பாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் இவங்களுடைய செயல் பார்த்திங்கன்னா கண்ணும் கருத்துமாக இருக்குங்க. ரொம்பவே இனிமையாக பே மற்றவங்களிடம் பேசக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. அதனால தான் சமுதாயத்தில் மற்றவர்கள் அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவும் இந்த ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது? சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்க போகிறதா, கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குது, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குது, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாருக்குமே தெரியாதவங்களே இருக்க முடியாதுங்க. கருங்காலி மாலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, ஜவ மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க, கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. மிதுன ராசிக்காரங்களுடைய குணநலங்கள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதில் முன்னோடியாகவும் இருக்கக்கூடியவங்க. ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கூச்ச மனப்பான்மை கொண்டவங்க. இருந்தாலும் இவர்களுடைய இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடால் மற்றவங்களுடைய இதயத்தை கவரக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க திருமண வாழ்க்கையில் தன்னுடைய துணைவிக்கு முழு ஆதரவையும் தருவாங்க. அவர்களோடு அதிக நேரத்தை செலவிட விரும்பக்கூடியவங்க. மேலுமே எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, குடும்பத்தோட ஆலோசனை செஞ்ச பின்னாடி அவங்களுடைய கருத்துக்களை கேட்ட பின்னாடி தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவெடுப்பாங்க. குடும்பத்தோடு அதிக நேரத்தை செலவிடக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. நண்பர்களிடம் விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தனவாக்கு குரு தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குதுங்க. வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களில் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பண வரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுத்தும். எடுத்த காரியங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகுங்க. வழக்கல்ல சாதகமான போக்கு காணக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த தோய்வு நிலையானது நீங்கி உங்களுடைய தொழில் வியாபாரமானது சூடு பிடிக்கக்கூடிய நேரமாகுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். லாபம் இதன் மூலமாக அதிகரிக்குங்க. அதனால் இழுபறியில் இருந்து வந்த காரியத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. மற்றவர்களுக்கு வாதாடி வெற்றி வாங்கி கொடுப்பீங்க. முன்கோபம் குறையக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பேச்சில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டக்கூடிய காலகட்டமாகுங்க. பணவரத்தானது அதிகரிக்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றக்கூடிய நேரமாகும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருங்க. நீங்கள் ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுருப்பீங்க. அந்த பணியை பார்த்தீங்கன்னா பாதியிலேயே செய்ய முடியாமல் போயிருக்கும். மீண்டும் அந்த பணியை செஞ்சு முடிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலமாகுங்க. பணவரத்தானது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வரக்கூடிய நாட்களில் மேலதிகாரிகளுடைய பாராட்டும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை தேடுபவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடிய நேரமாகும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை ஏற்படுங்க. உறவினர்கள் வருகை இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய உறவினர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நேரமாகவும். குடும்பத்தில் தேவையான பொருட்களை வாங்குவீங்க. பிள்ளைகளோட அன்பு அதிகரிக்கும். அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. இந்த மிதுன ராசியால் பிறந்த பெண்களுக்கு கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவங்க கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவீங்க. மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலையானது மாறக்கூடிய நேரமாகுங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. வரவேண்டிய பணமானது உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்க எந்த வேலையுமே சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வர எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே அது வெற்றியில் தாங்க போய் முடியும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த மிதுன ராசியில் பிறந்த மாணவர்கள் பாதியில் நிறுத்திய கல்வியை மீண்டும் தொடரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் எப்படி நட்சத்திர பலன்கள் அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. கூர்மையான அறிவு கூர்மையால் எந்த ஒரு பிரச்சனையுமே சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்துக்களில் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகுங்க. வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகையானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி மேலோங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் பெற்றோர்கள் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லதுங்க. தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணுங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. எடுத்த காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த மனக்கவலைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனமாகுங்க. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, குடும்ப உறுப்பினர்களையும் உங்களுடைய நண்பர்களோட இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கைத்தனையோ கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அரசியல் துறையினர்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் புத்தி கூர்மையை நீங்கள் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. மேலிடத்திற்கு உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாங்க. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சில் கவனம் தேவைங்க. மிதுன ராசி புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா கல்வியில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்துமே தீரக்கூடிய நேரமாகுங்க. ஆசிரியர்களின் ஆலோசனை கேட்டு நீங்கள் நடந்துட்டிங்கன்னா கூடுதல் மதிப்பெண்களை உங்களால் பெற முடியும். வாழ்க்கையில் வளம் பெற முடியுங்க. குடும்ப ஒற்றுமை உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. தொலைநோக்கு சிந்தனையோடு கருத்து வேறுபாடுகளுக்கு மதிப்பளிப்பீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தை நிதானமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நேரமாகுங்க. எதையுமே சாதிக்கும் திறமை உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தையும் நரசிம்ம பெருமாளையும் வழிபட்டுட்டு வருவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. மன்னிப்போம் மறப்போம் என்ற எதிரிகளுக்கு கருணை காட்டக்கூடிய நிலையானது மாறக்கூடிய நேரமாகுங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும், நீங்கள் எந்த ஒரு புதிய விஷயத்தில் முயற்சி செஞ்சீங்கனாலும் சரிங்க, அது வெற்றியில் தாங்க போய் முடியும். இடுபறியாக இருந்து வந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது.
இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய நேரமாகுங்க. பணப்புழக்கமானது அதிகரிக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. நஷ்டத்தில் இருந்து வந்த தொழில் ஆனது லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்குங்க. மேலுமே பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகுங்க. தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகும். அரசு வழி முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தொண்டர்களுடைய பலமானது அதிகரிக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.